வாருங்கள் உறவுகளே, உள்ளே வாங்கள். டவரே காட்டவில்லை. ஹாய்மா, நல்ல வேலைக்கு இப்பயாவது டவர் காட்டுதே. என்ன பண்ற? இவ்வளோ நேரம் லைவ் தாம்மா போட்டுட்டு இருந்தேன். ஒரு லைக் ஒன்று போடுங்க. லைவ் தான் போட்டுட்டு இருந்தேன். திடீர்னு அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்து கட் ஆயிடுச்சு. அதான் கட் பண்ணிட்டு திரும்ப லைவ் போட்டிருக்கிறேன். வாங்க பேசலாம். கேஎஸ்கே வாருங்கள். வாருங்கள் உறவுகளே, உள்ளே வாங்கள். குமார் ஹாய், வாங்க குமார். Happy morning. Live வந்துக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா? குமார் எங்கேருந்து பேசுறீங்க? உங்களை பற்றி சொல்லுங்கள். ஹாப்பி மார்னிங் குமார், வாங்க. உறவுகளே, உள்ளே வரும்போதே ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. மேலே இருக்கிற சப்ஸ்கிரைப்ங்கிற லக்கி பட்டன் டச் பண்ணுங்கள். உங்கள் லக்கி பட்டன், உங்கள் லக்கி பட்டன், உங்கள் லக்கி பட்டன். டக்கு டக்குன்னு வாங்கள்.
ஹாய்மா, வாங்கள் உறவுகளே வாங்கள். டக் டக்குன்னு வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். பேசுங்கம்மா டக்கு டக்குன்னு கவி கிட்டக்க. ஓகே நாராயணன் பேசுங்கம்மா. திடீர்னு நின்றுச்சுமா, சுத்திக்கிட்டே இருந்து ஸ்டக் ஆயிடுச்சு. நான் என்ன செய்வேன்? கட் பண்ணிட்டு திரும்ப லைவ் வந்துக்கிறேன். வாங்க உறவுகளே, உள்ளே வாங்க. நம் சொந்தங்கள் அனைவரும் வாருங்கள் வாருங்கள், வாங்க வாங்க. பாக்கியலட்சுமி, நான் என்ன செய்யறது பாக்கியலட்சுமி? திடீர்னு டக்குன்னு நின்று போச்சு. கட் பண்ணிட்டு போட்டுக்கிறேன் பாக்கியலட்சுமி. பாக்கியலட்சுமி பேசுங்க. நான் என்னதான் பண்றதுனே தெரியல பாக்கியலட்சுமி. எப்படிதான் குப்பை கொட்ட போறேன்னு தெரியல. அந்த மாதிரி தான் பண்ணேன், அப்படி இருந்தும் வரல. தேடி நான் பாடுவேன். வாருங்களா உறவுகளே, உள்ளே வாங்க. I not to die phone. நான் என்ன செய்யறதுமா? இதை வச்சுதான் குப்பை கொட்டி ஆகணும், வேற வழியே கிடையாது. வாங்கள் உறவுகளே, உள்ளே வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி உறவுகளே. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கம்மா, உள்ள வாங்கம்மா, கமெண்ட் பண்ணுங்க. டக்கு டக்குன்னு வாங்க. நம்ம போயிட்டு கிச்சன்ல போயிட்டு சுடுதண்ணி போட்டு வந்துடலாம். ஹாய் வாங்க, welcome to Kavi kitchen. நல்லா இருக்கீங்களா உறவுகளே? உள்ள வரும்போதே ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள், டபுள் டச் பண்ணுங்க. நம்ம சப்ஸ்கிரைப் என்ற லக்கி பட்டன் இருக்கும், டச் பண்ணுங்கள். ஓகே, மூணாவது லைக் போட்டிங்களா? தேங்க்யூம்மா, thank you thank you. மூணாவது லைக் போட்டதுக்கு நன்றி. ஒரே நிமிஷம். மூணாவது லைக் போட்டதுக்கு நன்றி. நேம், என் பேர் கவிதா. ஒரே நிமிஷம் இருங்கள் கவிதா. நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க, ரொம்பவே நன்றி. kavi kitchen நேரலைக்கு வந்ததுக்கு நன்றி. My good, தேங்க்யூமா, thank you. வாருங்கள் உறவுகளே, உள்ளே வாங்க. Baakiyalakshmi, please tell me you Kavi சொல்லுங்கள். என்ன பாக்கியலட்சுமி என்னாச்சு, விளக்கண்ண மாட்டேங்க திடீர்னு? நாராயணன் ஃபோன் ஏம்மா ஃபோன்லாம் வாங்கி தர மாட்டாங்கம்மா, இதை வச்சு தான் குப்பை கொட்டணும். என்ன பண்றது, நம்ம நிலைமை சரியில்லை. எஸ் நாராயணன், ஹாய்மா. ஹலோ பால்கோவா. ஹலோ பால்கோவா பேசிட்டு இருக்கும்போதே திடீர்னு வாவ் பழனி ஓமலூர். என்ன இங்கிலீஷ்லலாம் போடுறீங்க பழனி? நம்பவே முடியல. அன்பழகன் நீங்க அப்படிலாம் போட மாட்டீங்களே. பழனி ப்ளீஸ் தோ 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 ஒரு ரெண்டே நிமிஷம் ப்ளீஸ் வருகிறேன். அன்பழகன் எப்படி இருக்கீங்க? உங்க சேனல் எப்படி போகுது? Good watch video. Thank you thank you. ஏன் வரல? தமிழில் வரலையே. பால்கோவா என்னப்பா பால்கோவா என்ன பண்ணுறது தெரியலையே. என்னாச்சு பாக்கியலட்சுமி? மா உறவுகளை உள்ளே வரும்போது ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கம்மா. ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்க. ஐ ஆம் ஜஸ்ட். என்னாச்சு பாக்கியலட்சுமி? பால்கோவா பேசுங்க. ஹலோ கிருஷ்ணகுமார் பேசுங்கள். கிருஷ்ணகுமார் எப்படி இருக்கீங்க? உங்களே உள்ளே வாங்க. Like and comment, like and subscribe பண்ணுங்க. ஏன் வரல என்னன்னு தெரியலையே. ஃபோன் is not ஒர்க்கிங்கா?
பால்கோவா பாக்கியா டன் சரி. பால்கோவா என்னடா வந்த கவிக்கு வந்த சோதனை. இந்த ஒரு லைவ் மட்டும் அப்படிதான் இருக்கு. இதை கட் பண்ணி போட்டால் அடுத்து நான் சரியா வரும்னு நினைக்கிறேன். கட் பண்ணிட்டு போடட்டுமா பாக்கியா? கவுண்டர் கவுண்டரை காணவில்லையே. சுந்தர் சிங் அண்ணா பால்கா ஒன்லி இன் ஆன்லைன். ஆமாம்மா, ஆன்லைன் பிரச்சனை, நெட்வொர்க் பிரச்சனை. கட் பண்ணிட்டு போட்டுமா? ஓகே பெஸ்ட்டு. ஓகேம்மா, கட் பண்ணிட்டு போடுறேன். ஓகே, கட் பண்ணிட்டு போடுகிறேன். ஓகேம்மா, கட் பண்ணிட்டு போடுறேன். பெஸ்ட். எங்கேயும் போயிடாதீங்க, எல்லாரும் வந்துருங்க, எங்கேயும் போகாதீங்க. ம்.